நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் சும்மா அடிச்சாலே ஒரு பக்கம் புயல் கிளம்பும். இப்போ வேற என் பொண்ணை வேற காணோம். சும்மா விட்டுருவனா, யாரா இருந்தாலும் சரி எவளா இருந்தாலும் சரி ஏறி மிதிப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் வெண்பாவை தேடின்னு இருக்காங்க. ஆனா இந்த சமயத்துல நம்ம வெண்பா எங்க போனாங்க என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெரியவர் இருக்காரு. அவரு வந்து கொஞ்சம் பேசுற விதம் எல்லாமே ஒரு பக்கம் வெண்பாவை பயமுறுத்துற மாதிரி இருக்கு. அதனால வெண்பா பயந்து ஓடிடுறாங்க அங்க இருந்து. அவங்களுக்கு அந்த பதட்டத்துல எங்க ஓடுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. மல்லி ஒரு பக்கம் கதறி அழுதுன்னு இருக்காங்க, ஐயோ வெண்பா வெண்பான்னு சொல்லிட்டு. திடீர்னு பார்த்தா நம்ம மல்லி வெண்பாவை பாத்துறாங்க. கரெக்டா அந்த கரை ஓரம் ஒரு ரோடு போகுது, அந்த ரோடுக்கு பக்கம் குளத்துக்கு பக்கம். உடனே அங்க போயிட்டு வெண்பாவை கட்டி பிடிச்சிடறாங்க. என்னாச்சு வெண்பா, ஏன் இப்படி பயந்துட்டு வர? அங்க என்ன யாரும் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்தாரு, அவர் துரத்தின்னு வந்தாரு, நான் பயத்துல ஓடி வந்துட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது என்கிட்ட வந்துக்கலாம்ல, எனக்கு அந்த சமயத்துல என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள இடையே பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு. நம்ம மல்லி எப்படியோ ஒண்ணு வெண்பாவை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா நம்ம விஜய் என்ன நினைச்சாரு, வெண்பா இல்லாதோம் ஒரு வேளை அந்த ஆறுமுகமோ மறுபக்கம் நிஷாவும் தான் கடத்திருப்பாங்க, இவங்க ரெண்டு பேரோட சூழ்ச்சி வழியில் தான் போய் அவங்கள ஒரு பக்கம் புடிச்சு நல்லா போடு போடுன்னு போட்டு உத உதன்னு உதைச்சா உண்மை எல்லாமே வெளியே வந்துடும் சொல்லிட்டு முடிவு பண்றாரு. என்னடா நம்ம தலைவன் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் மட்டமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம விஜய் போய் இப்ப அங்க அடி அடி நடிக்க போறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம மல்லி ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரிதான் விஜய், இதுதான் நடந்தது, இதுக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் வாயடிச்சு போயிட்டு ஒழுங்கா பார்த்த முடியாத மல்லி அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை திட்டிட்டு போனை வச்சிடுறாரு. சைலண்டா ஒரு பக்கம் போன இடத்துல இருந்து ரிட்டர்ன் வராரு. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம ராஜேஸ்வரி அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. இது தப்பா இருக்கேன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ண போறாரு நம்ம விஜய். போயிட்டு கரெக்டா ஜன்னல் வெளில பாக்குறாங்க. இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க, இப்படி இப்படி பண்ணணும், இதை இதை செய்யணும், எப்படியாவது அந்த வெண்பாவை ரிட்டர்ன் என்கிட்ட கூட்டிட்டு வந்துடணும். இதை பாரு ராஜேஸ்வரி, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, உன் பிரச்சனை அது, ஆனா எனக்கு என்னோட பேத்தி வேணும், அதுக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி அவளை என்கிட்ட வர வைக்கிறது, அவளுக்குன்ற மொத்த டீட்டெயில்ஸும் நீ தான் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதை நம்ம விஜய்க்கு ஷாக் ஆயிருது ஒரு பக்கம். என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேப் மாதிரி தானே முள்ள மாதிரி தனமெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா, இவங்க ஏன் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் குழப்பத்துல உட்கார்ந்து இருக்காரு. சந்தோஷமா என்னையும் என் புள்ளியும் இருக்க விட மாட்டாங்களா, வாழ்க்கை பூரா நாங்க ரெண்டு பேரும் இவங்களை எப்படியான ஒண்ணு அழிச்சிடணும்னு சொல்லிட்டு போராட்டத்திலே தான் இருக்கணுமான்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க. வாழ்க்கைன்னா அந்த மாதிரி ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வருங்க. எல்லாத்தையும் நாம தான் ஏத்துக்கிட்டு சரி ஓகே இந்த பாதையில போனா நமக்கு நல்ல வாழ்க்கை அமையும், இதுல போனா நம்மளுக்கு நல்ல பாதை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அது அது அடாப்ட் ஆகிட்டு போனா மட்டும் தான் நம்ம சிறந்த முறையில போக முடியும். இல்லை எனக்கு கசக்குது அப்புறம் என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு ஊராய்க்கும் தெரிய போறது இல்லைங்க. சரி போனது போச்சு ஆனதாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு வந்து சிறப்பான ஆள் நீ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சிட்டாருங்க. அப்படி என்ன செஞ்சாரு என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதை வீடியோவை எடுத்துட்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. இந்த மாதிரி என்னையும் என் குழந்தைய பிரிக்கிறதுக்கோசரம் இவங்க சதி திட்டம் தீட்டின்னு இருக்காங்க, பொய்யான ஒரு கேஸை என் மேல போட்டு என்ன உள்ளத்தள்ள பாக்குறாங்க, அதுக்கான ஆதாரம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டே போய் கேஸ் கொடுத்துறாரு. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு ஐயோ என்னடா இது, நமக்கு வந்தா சோதனை, நம்மள இப்ப பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏற போறாங்களே, நம்ம என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல, கடவுளே நீதான்பா காப்பாத்தணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. ஒரு பக்கம் கடவுள் கை கொடுப்பாரா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்க்கைனா அந்த மாதிரி நிறைய சர்ச்சைகள் சிக்கல்கள் எல்லாமே வரும். ஆனா எல்லாத்தையும் நாம எந்த விதத்துல எதிர்கொள்றோம் அதை பொறுத்து தான் எல்லாமே ஒரு பக்கம் பாசிட்டிவ் எனர்ஜியா மாறுங்க. சரி போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி இருக்காங்கல்ல, அவங்க குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி கரெக்டா நம்ம விஜய் வரும்போது வந்துடுறாங்க. என்ன தம்பி இந்த அளவுக்கு மூஞ்செல்லாம் வேத்து போயிட்டு இருக்கு, இந்த அளவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நடந்தது போனது வந்தது எல்லாத்தையும் ஒரு பக்கம் விஜய் அன்னபூர்ணி கிட்ட சொல்றாங்க. அன்னபூர்ணி வந்து இதுக்கு மேல அவங்கள சும்மா விட்டு வைக்க கூடாது, இப்படியே விட்டு வச்சா அவங்க அவ்வளவுதான், எல்லாரையும் ஒரு பக்கம் அழிச்சு சாப்பிட்டு போயிட்டே இருந்துருவாங்க, அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க தான் போறீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.